ஒரே பிராண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருட்கள் வந்திருக்கு. அதை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். Green colour palkova, red colour gulab jamun. கடைக்கு போன போய் பார்த்தோன்னா என்னை இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு பாக்ஸ் டிசைன் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பார்த்தா குலாப் ஜாமுன் பாக்ஸ் கொஞ்சம் பெருசாகவும் பால்கோவா பாக்ஸ் கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது. பரவாயில்ல, நமக்கு இது ஓகே தான். இந்த பாக்ஸ் கொடுத்த டிசைன் பின்னாடி பார்த்தீங்கன்னா விலை போட்டிருப்பாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாய்க்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த ரெண்டு பாக்ஸும் பத்து ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையாங்கிறத இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த ஒரு விஷயம் தான் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா சில பாக்ஸில் இந்த மாதிரி கொடுக்கவே மாட்டாங்க. ஓப்பன் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி கவரில் ஓப்பன் பண்ணுற இது கொடுத்துருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா வந்துடும். இந்த சவுண்டை பிக்கப் பண்ணுறதுக்கு என்னால் உங்களுக்கு சவுண்டை ஒரு கொடுக்க முடியலை. ஏன்னா வீட்டில் டிவி சவுண்டு ஓடி இருக்கனால வீடியோ எடிட்டிங்கில் தான் நான் இப்போ உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். பால்கோவா அளவு நீங்களே பார்த்துருப்பீங்க, கால் பங்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்குது. இதை கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்கலாம். பட் அதை யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பால் விற்கிற விலைக்கு இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு கேட்டால் அது முடியாத காரியம் தான் சொல்ல முடியும். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்கோவா ஸ்வீட்டில் நிறைய வைப்பாங்க. இப்போல்லாம் ஸ்வீட் வாங்கினா பால்கோவா மட்டும்தான் மிஸ் ஆகுது, அது வைக்கிறதே கிடையாது. நீங்கள் கூட நினைப்பீங்க, என்னடா இவன் வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கான், பால்கோவா முழுசாக திறந்தே காட்ட மாட்டேங்கிறான். கோப்படாத கைஸ், இந்தா திறந்து காமிச்சிடறேன். இதுக்கு நம்ம கரண்டியெல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை கைஸ். அப்படியே கையால் எடுத்து ஒரு உருண்டையாக உருட்டி அப்படியே லா வாயில் லபக்குன்னு போட்டால் போதும், லபக்குன்னு அப்படியே மென்னே சாப்பிட்றலாம். நெக்ஸ்ட் குலாப் ஜாமுனை நம்ம பிரித்து மெஞ்சிடலாம் வாங்க. குலாப் ஜாமுனுக்கு அதே மாதிரி தான் இதுக்கும் ஓப்பன்னு போட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுனோட்டு பின்னாடி பாட்டமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதுலேயே பத்து ரூபாங்கிறத அப்படியே மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க. சரி, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். Computer music play.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts.
இந்த பாக்ஸும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் உள்ள இருக்க ஐட்டமும் பெருசாக இருக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி வைக்கல, மூணு உருண்டையாக சின்னதாக வச்சுருக்காங்க, காம்பேக்டாக இருக்குது.
We're gonna, we're gonna be two hearts running wild.
இப்போ இது நம்ம பத்து ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையாங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். இதோட பேக்கேஜ் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கிறனால அண்ட் இது பிராண்டட் ப்ராடக்ட்டுங்கிறனாலையும் கடையில் பார்த்ததும் வாங்குற அளவுக்கு இம்ப்ரெஷனாக வந்துச்சு. பர்சனலாக சொல்லணும்னா இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பத்து ரூபாய்க்கு இது ஒர்த்து தான், ஒர்த்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட் நம்ம ஆசைக்கு சாப்பிடணும், இன்னும் நிறைய வேணும்னு நினச்சா இந்த பத்து ரூபாய்க்கு வாங்குறது அவ்வளோ சரியாக இருக்காது. இது என்னுடைய ஒப்பீனியன் தான். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா ஸ்டோர்லேயும் சரி கடையிலையும் சரி குலாப் ஜாமுனுக்குன்னே ஒரு மாவு விற்பாங்க. அது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுப்பாங்க.
அதே மாதிரி தான் நம்ம பால்கோவாவும் மே மேனுவலாகவே பண்ணி சாப்பிட்லாம். அப்படி செஞ்சால் நமக்கு நிறைய கிடைக்கும். இது என்னுடைய ஒப்பீனியன். உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது கைஸ். இதோட டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது ரெண்டும். ஆனால் இதில் என்ன நடந்துச்சுன்னா, நான் இதுக்கு முன்னாடியே குலாப் ஜாமுன் சாப்பிட்டதுனால பால்கோவாவோடைய டேஸ்ட் அந்தளவுக்கு எனக்கு நாக்கில் பிடிபடலன்னு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எனவே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.